நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி விமான நிலையத்தில் ஏர்பஸ் விமானம் வந்து செல்லும் என்ற அறிவிப்பு பயணிகளை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. தமிழகத்தில் நான்கு வழிப்பாதைகளையும் கொண்ட ஒரே மாவட்டம் தூத்துக்குடி தான். வான்வழி, தரைவழி, ரயில்வழி, கப்பல் வழி என நான்கு தடங்களையும் உள்ளடக்கிய தூத்துக்குடி மாவட்டத்தில் விரைவில் ஐந்தாவது தடமாக விண்வெளி தடமும் அமைய உள்ளது. தொழிற்சாலைகள், துறைமுகம் என வளர்ந்து வரும் நகரமாக தூத்துக்குடி இருந்து வருகிறது. Furniture park, VinFast electric car உற்பத்தி ஆலை, குலசேகரன்பட்டினம் ராக்கெட் ஏவுதளம் என அடுத்தடுத்து புதிய திட்டங்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தற்போது தூத்துக்குடி விமான நிலையத்தில் இருந்து சென்னைக்கு தினமும் ஐந்து முறை விமானமும், பெங்களூருக்கு இருமுறை விமானமும் இயக்கப்பட்டு வருகிறது. வெளிநாடு மற்றும் வெளி மாநில மக்கள் வசதிக்காக தூத்துக்குடி விமான நிலையம் தற்போது விரிவாக்கம் செய்யப்பட்டு வருகிறது. தூத்துக்குடி விமான நிலையத்தில் ரூபா இரநூத்தி இருபத்தி ஏழு புள்ளி முப்பத்தி மூணு கோடி மதிப்பீட்டில் புதிய முனையம் அமைத்தல் உள்ளிட்ட விரிவாக்க பணிகள் நடந்து வருகின்றன. இந்த புதிய பயணிகள் முனையம் பதினேழாயிரத்து முன்னூற்றி நாற்பத்தி ஒன்று சதுர மீட்டர் பரப்பில் அமைக்கப்பட்டு வருகிறது. மேலும் விமான போக்குவரத்து கண்காணிப்பு கட்டுப்பாட்டு கோபுரம் மற்றும் அதை சார்ந்த அலுவலக கட்டிடங்கள், தீயணைப்புத்துறை கட்டிடங்கள் உள்ளிட்ட கட்டிடங்களும் கட்டப்பட்டு வருகிறது. தூத்துக்குடி நெல்லை தேசிய நெடுஞ்சாலையில் இருந்து விமான நிலையம் புதிய முனையத்துக்கு செல்லும் வகையில் ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு இணைப்பு சாலை புனரமைக்கும் பணிகள் நடந்து வருகிறது. புதிய முனையத்தில் புறப்பாடு பகுதியில் நாலு வாயில்களும், இருபத்தோரு பயணியர் செக்கிங் இன் கவுண்டர்களும், மூன்று ஏரோ பிரிட்ஜுகளும், ரெண்டு வருகைக்கான கன்வேயர் பெல்ட்டுகளும், ஒரே ஒரே நேரத்தில் ஐந்து விமானங்கள் நிறுத்தும் வகையிலான வசதிகள், ஐநூறு பயணிகள் வாகனங்கள் நிறுத்துவதற்கான வசதிகள், இரண்டு விஐபி அறைகள், லிப்ட் வசதிகள், பயணிகள் அதிகமாக வருகை தரும் நேரங்களில் ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரத்தி நானூற்றி நாற்பது பயணிகளை கையாளக்கூடிய வகையிலான வசதிகள், பயணிகள் வருகை புறப்பாடு, பயணிகள் காத்திருப்பு அறைகள் போன்ற பகுதிகளில் புதிய அதிநவீன வசதிகளுடன் உட்கட்டமைப்பு வசதிகளுடன் அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த புதிய முனையம் நாலு நட்சத்திர அந்தஸ்து பெற்ற பசுமை கட்டிடமாக அமைக்கப்பட்டு வருகிறது. முனைய கட்டிடங்கள் முழுவதும் சோலார் பொருத்தப்பட்டு உள்ளது. தற்போது வரை எழுபத்தாறு சதவீதம் பணிகள் முடிக்கப்பட்டு மீதமுள்ள பணிகள் விரைவில் முடிக்கப்பட்டு வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதத்துக்குள் செயல்பாட்டுக்கு வர உள்ளது. இதே போன்று ரூபா நூற்றி பதிமூணு புள்ளி அறுபத்தி மூணு கோடி மதிப்பீட்டில் மூவாயிரத்தி நூற்றி பதினஞ்சு மீட்டர் நீளத்திற்கு விமான ஓடுதளம் அமைக்கும் பணிகளும் நடந்து வருகிறது. தற்போது வரை தொண்ணூற்றி மூணு சதவீதம் பணிகள் முடிக்கப்பட்டு மீதமுள்ள பணிகள் இந்த மாதம் இறுதிக்குள் முடிவடைய உள்ளது. மீண்டும் ஒரு நல்ல தகவலில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.